Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. So இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஹேங்கர் கலெக்ஷன்ஸ் பார்த்து சாரீ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேங்க. அப்படி எடுத்துகிட்டு இருக்கும் போது எனக்கு செட் சாரீ கலெக்ஷன்ஸ் கொஞ்சம் கிடச்சிருக்கு. ஸோ வாங்க செட் சாரீ கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் ஒரு செட்டு. ஸோ இதெல்லாம் ஒரு செட்டு. அதுக்கப்புறம் இந்த சாரீஸ் எல்லாம் ஒரு செட்டு. ஸோ லோ ரேஞ்சஸில் பூனம் சாரீஸில் இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரியான செட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ வாங்க, இதெல்லாம் மல்மல்ல வந்து லோ ரேஞ்சஸ் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது செட் சாரியில் ஃபஸ்ட்டு இந்த பேட்டர்னுங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலர் இருக்குது, க்ரீன் இருக்குது, க்ரே இருக்குது, பிங்க் இருக்குது. ஸோ இந்த சாரீ வந்து 305 ரூபாங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது என்ன கலருக்கா? சிமெண்ட் கலரா? ஓகே. ஒயிட்டில் வந்து பார்டர் வந்திருக்கு. இது முந்தான, இது வந்து ப்ளவுஸு. ஓகேங்க்கா, ஓகேங்கக்கா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மல்மல்ங்க. லோ ரேஞ்சஸ் மல்மல் 470 அந்த மாதிரி ரேஞ்சஸ்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து லோ ரேஞ்சஸில் பூனம் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இது பாருங்கள், இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அதுலேயே வந்து கிரே சாரீ பார்க்குறோம். இதெல்லாம் உங்களுக்கு 200 ரூபா 300 ரூபா சேலைகள் பார்த்துட்ருக்கோங்க. இது ப்ளவுஸு, இது முந்தான, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ அடுத்த சாரீ பிங்க் டாமினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது முந்தான, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஸோ ஒரு பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டோம். ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஏரியா ஃப்ரெண்ட்ஸு, நெய்பர்ஸு இல்லை எல்லோரும் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வேறு வேறு கலர் வரும் ஒரே பேட்டர்னில். ஸோ அடுத்து வந்து இந்த பேட்டர்ன் ரோஜா பூ பேட்டர்ன் பார்க்குறோம். இந்த சாரீ 340 ருபீஸுங்க. இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸும் பார்த்துக்கோங்க. ஸோ இது உங்களுக்கு பூனம் சாரீஸ் தான். ஸோ இது வந்து முந்தான. ஓகே, மெஹந்தி கிரீன் தான் எனக்கா. இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் வருது. ஓகேங்க்கா.
ஃபுல்லா ஜரி வரும்.
ஸோ மைல்டாக உங்களுக்கு ஜரி வருதுன்னு இருக்காங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பூனம் சாரியாக இருந்தாலும் மைல்டாக உங்களுக்கு வந்து ஜரி வருது இந்த சாரியில். ரேட் வந்து 340 தான். ஸோ பிங்க் சாரீ பார்க்குறோம்.
இப்போதான் ஃப்ரெஷ்ஷாக ஓப்பன் பண்ணுறாங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ்லாம். ஓப்பன் பண்ணி மடிக்க மடிக்க உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ஒட்டாது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி டிசைன் வருது. ஓகேங்க்கா. ஆனால் இது பூனம் தானேக்கா? பூனம்லேயே மைல்டு ஜரி வருது. அடுத்து வந்து ஆரஞ்சு டாமினேஷன் இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்க்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு, பிளைன் ப்ளவுஸு. இது வந்து முந்தானை, சாரீ உள்ள ஃபுல்லாமே இருக்கக்கூடிய டிசைன். இதுதான் ரோஸ் டிசைன். ஸோ பூனம் சாரிலே வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. இதில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. செட்டு மட்டும்தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இந்த செட்டெல்லாம் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். இந்த செட்டெல்லாம் உங்களுக்கு நான் ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த செட்டும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி ஃப்ளாரல் செட்டும் நம்ம பார்த்துருக்கோம். காட்டுங்கக்கா. அடுத்து கிரே. இப்போ நம்ம பார்த்ததுலேயே கிரே பார்க்குறோம். இது வந்து முந்தான சாரி உள்ள இருக்க டிசைன். இது ப்ளவுஸுங்க. அந்த ஷைனிங் ஷிம்மரி இருக்குது பாருங்க. ஓகேங்க்கா. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேபி ஷிஃபான் 230 ரூபா தாங்க. ஸோ 200 ரூபா ரேஞ்சஸ் எல்லாம் சாரீஸ் இருக்குது பாருங்க. கண்டிப்பாக நம்ம வந்து மொத்த கடையில் போய் எடுத்தோம்னா கூட இந்த அளவு நமக்கு ரேட் வந்து விழுகாதுங்க. இந்த சாரீலாம் 250 300ன்னு தான் சொல்லுவாங்க. பட் நம்ம Naachiyars இல் நீங்கள் 200 ரூபாய்க்கே சாரீஸ் வாங்கலாம். இது வந்து ப்ளவுஸு, சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைனு. இது வந்து முந்தானை. ஓகேங்க்கா. அடுத்த சாரீ பார்க்கலாம். Mild orange. So இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைனு. ஓகேங்க்கா. அடுத்த சாரீ மைல்டு ஒரு லாவெண்டரிஷ் சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது முந்தானை. ஓகேங்க்கா.
அடுத்த சாரீ கிரே இருக்குன்னே பார்த்துட்டோம் எனக்கா. இன்னொரு கிரே இருக்குது, ரெண்டு கிரே இருக்குது. அடுத்து வந்து மைல்டு ஒரு பேல் க்ரீன் சாரீ. இது ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைன். ஓகேங்கக்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரியான பூனம் சாரீஸ், செட் சாரீ கலெக்ஷன், இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் பார்க்கணுன்னா hanger collections, set collections, display sarees, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேக் சாரீஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் எல்லாமே வந்து சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. ஸோ இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய். பாய்ங்கக்கா. பாய் பாய்ங்கக்கா.